பழங்குடிகளின் மரபார்ந்த விவசாயம், பல்லுயிர் பன்மயம், கலப்பு வேளாண்மை, காட்டரிப்பு வேளாண்மை, பழங்குடியின மக்களின் சுயசார்பு பொருளாதாரம் குறித்து பொது சமூகம் புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் இந்த நூல் பயனுள்ளதாக இருக்கும். இதை பற்றியெல்லாம் பேச வேண்டுமென்றால் இந்த துறையில் ஆராய்ச்சியும் அனுபவம் கொண்ட ஒருவர் பேசினால் சிறப்பாக இருக்கும் அல்லவா? அந்த வகையில் ஒரு தலைச்சிறந்த சான்றோராக விளங்குபவர் நமது அடுத்த பேச்சாளர். எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளை என்பது ஆராய்ச்சிகளை புத்தகங்களில் உறங்க வைக்காமல் நேரடியாக சமூகத்திற்கு கொண்டு சென்று செயல்பட வைப்பது. அந்த அறக்கட்டளையின் சுற்றுச்சூழல் தொழில்நுட்பத்தின் இயக்குநராக விளங்குபவர் டாக்டர் ரங்கலட்சுமி அவர்கள். இவர் விவசாயம் மற்றும் இயற்கை வளத்துறைகளில் தேர்ந்த ஆராய்ச்சியாளர் மற்றும் கள அளவிலான பயிற்சியாளர் ஆவார். திருமதி டாக்டர் ரங்கலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக வெளி புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு தமிழ்நாட்டு பழங்குடிகள் மானிடவியல் நோக்கில் அப்படின்ற ஒரு தலைப்பில் எழுதப்பட்ட இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நான் மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முனைவர் தமிழொலியுடன் ஒரு இரண்டாயிரம் ஆண்டு தொடங்கி தற்போது வரை அந்த வேலைகள் தொடர்ந்து அவங்களோட வந்து பேசிட்டு இருக்கிறோம். அவங்களோட அந்த மானிடவியல் பார்வை என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாங்கள் ஃபீல்டு விசிட் போகும்போதும் எப்படி பார்க்குறாங்க, அதை வந்து எப்படி அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுல வந்து நிறையா தெரியறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது எனக்கு. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல நம்ம சிதம்பரம் பகுதியில் இருக்கிற, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் இருக்கிற இருளர் பழங்குடிகள், ஸோ அவங்க கிட்ட வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டில் வந்து சதுப்பு நில காடுகள் மேம்பாடு பற்றி அவர் வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த காடுகளில் முக்கியமாக இணைந்து பணியாற்றுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இளங் இருளர் பழங்குடியினர். ஆனால் அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்களோட மற்ற பரிமாற்றங்கள் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களோட நிலை என்ன அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தாங்க. முக்கியமாக அவங்களுக்கான அந்த சான்றிதழ் கூட கிடையாது, இன சான்றிதழ் கூட இல்லை. ஸோ அப்போ அந்த ஹிஸ்டரியை எப்படி அவங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன வரைவியல் எத்னோகிராஃபி அப்படின்றத வந்து அவர் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எல்லாருக்கும் எழுதி காமிச்சார். ஸோ அதை காமிச்சு அந்த அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியரை அணுகி அந்த மக்களுக்கு அந்த சான்றிதழ் கிடைப்பதற்கு முதல்ல வழி வகுத்து கொடுத்தார்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கும் அது ஒரு பெரிய படிப்பினையாக இருந்தது. மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் மூன்று முக்கியமான மாநிலங்களில் பழங்குடி மக்களுடன் இணைந்து பணியாற்றி வந்துட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் கொல்லிமலை சார்ந்த பகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். வயநாட்டில், கேரளாவில் வயநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது வயநாடு முக்கியமாக பழங்குடியின மக்கள் அதிகம் வாழ்கிற மா மாவட்டமாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரிசால வந்து பார்த்திங்கன்னா கோராப்புட், அதுவுமே அதிகமான அளவு பழங்குடி மக்கள் வாழ்கின்ற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு. ஸோ இந்த மூன்று மா மாநிலங்களிலும் எங்களோட பணி வந்து பழங்குடியினருடன் இணைந்து செயல்பட்டுட்டு இருந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில் அவரோட அந்த ஒரு பழங்குடியின மக்களுடன் எப்படி இணைந்து பயண பணி செய்வது, அவர்களை எப்படி புரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவது, சுற்றுச்சூழலில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவது அப்படின்ற ஒரு படிப்பு வந்து ஃபவுண்டேஷனுக்கே வந்து அது ஒரு அடித்தளமாக விளங்குனது. ஸோ அதுக்கு வந்து அவருக்கு எங்கள் ச நிறுவனத்தின் சார்பாகவும் நாங்கள் அவங்க கூட வேலை பார்த்த மற்ற அலுவலர்களும் மிக்க நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். இப்போ நீங்கள் தமிழ்நாடு இல்லை இந்தியா இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பழங்குடி மக்களோட சதவிகிதம் ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் மக்கள் இருக்கிறாங்க. அது நம்பர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடிக்கு மேலான மக்கள் இருக்கிறார்கள். ஸோ தனிப்பட்ட அமைச்சகம் இருக்கிறது, பழங்குடி நல அமைச்சகம் இருக்கிறது. ஸோ திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் அவங்களோட திட்டங்கள் அதிகமாயிட்டே போயிட்டு தான் இருக்கிறது. தனித்தனியா பழங்குடியின மக்களுக்கான திட்டங்கள் தீட்டப்படுறது பல அந்த அமைச்சகம் மூலமா. அது தவிர இந்தியாவில் இருக்கிற மற்ற நாற்பத்தி ரெண்டு அமைச்சகங்கள் பழங்குடியின மக்கள் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைபல் டெவலப்மெண்ட் ஃபண்டுன்னு தனியாகவே அதுக்குன்னு ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஒரு ஒரு துறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் அவங்களுக்குன்னே ஒதுக்குறாங்க, நிதி ஒதுக்குறாங்க. ஸோ இவ்வளவு நிதி ஒதுக்கியும் நம்மளால ஏன் அங்கே மேம்பாடை நம்மளால நினைச்ச அளவுக்கு எடுத்துட்டு வர முடியல? ஸோ அதுக்கான நிறைய தகவல்கள் இந்த நூலை படித்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிகிறது. ஏன்னா இதில் நிறைய அனுபவங்களின் அடிப்படையில் ஒரு ஒரு பகுதிகளையும் அத்தியாயங்களும் பன்னிரெண்டு அத்தியாயங்கள் இருக்கிறது. ஒரு ஒரு அத்தியாயங்களையும் படிக்கும்போது அந்த திட்டங்கள் எப்படி தீட்டப்பட வேண்டும், அந்த மக்களை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்டு அதற்கான திட்டங்களை எடுத்து செல்வதில் நம்மளுடைய அரசு அதிகாரிகளும் சரி, மேம்பாடு சம்பந்தமாக அவர்களுடன் இணைந்து பணியாற்றுபவர்களுக்கும் சரி, அது பற்றி பதிவு செய்யும் அறிவியலாளர்களுக்கும் இந்த நூல் வந்து ஒரு மிக்க பயனுள்ள நூலாக இருக்கிறது. ஏன்னா நான் இப்போ அந்த துறையில இருக்கிறதுனால என்னால் அதை வந்து கண்கூடா பார்க்க முடிகிறது. எப்படி நம்ம வழியில பார்த்தது எல்லாத்தையுமே வந்து ஒரு நூலா தொகுத்து அந்த அனுபவங்களின் அடிப்படையில இது கொண்டு வந்ததுனால கண்டிப்பா இதை படிக்கிற எல்லாருக்குமே வந்து தான் அந்த சமூகத்துக்கு என்ன பணி செய்ய வேண்டியிருக்கும், மற்றவர்கள் செய்யும் பணிகளில் இதில் எப்படி உதவிகரமாக இருக்க முடியும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் ஒரு அடிப்படையாக அமைகிறது. ஸோ இப்போ நான் சொன்ன அந்த டிஎஸ்பின்ற ஒரு program, tribal sub plan development programme தான். நான் பார்த்துட்டு இருக்கிற இந்த நாற்பத்தி ரெண்டு அமைச்சகங்கள்கிட்டையும் நாங்கள் சேர்ந்து வேலை பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் அந்த ஜனவரி மாதம் வந்துட்டாங்கன்னா ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே எங்ககிட்ட இந்த ட்ரைபல் சப் பிளான்ல இவ்வளோ மணி இருக்குது, எங்களால் பயன்படுத்த முடியல, நீங்கள் குயிக்காக ஏதாவது வேலை பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. ஸோ இதுதான் அவங்களோட ஒரு முறையாக இருந்துட்டு இருக்கிறது. ஸோ இதை வந்து எப்படி மேம்படுத்துறது, அறிவியல் கண்ணோட்டம், மானிடவியல் கண்ணோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் எப்படி பின்பற்ற வைக்க முடியும்? ஸோ அவங்களுக்கா ஒதுக்கப்படுற ஒரு திட்டங்களை கூட நம்மளால எடுத்து சரியா பயன்படுத்த முடியாத நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் அங்க அந்த மானிடவியல் நோக்கில் வந்து அந்த திட்டங்களை பார்க்கல அப்படின்றது தான் நாங்க வெளியில இருந்து அறிவியலாளராக பார்க்கும்போது உணர முடிகிறது. ஸோ அதுக்கு முக்கியமான அந்த பார்வை வேண்டும் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த அறிவு, அதை எப்படி நம்ம வந்து களத்துல எடுத்துட்டு போறோம் அப்படின்ற ஒரு தெளிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுறது. ஸோ அது சம்பந்தமாக புரிதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல் மிக்க பயனுள்ளதாக இருக்கிறது. பனிரெண்டு அத்தியாயங்கள்லையும் ஒரு ஒரு அத்தியாயமும் அதை வந்து எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்றத வந்து தெளிவா சொல்றது. ஸோ இதுல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அந்த மூணு தலைப்புகள்ல அத்தியாயங்கள்ல இருக்கிறத பத்தி பேசலான் இருக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பன்மயம். அவர் சார் கிருபானந்த சாமி சாரும் இதை பத்தி நிறைய பேசினாரு. பல்லுயிர் சமூகம், ஐ மீன் பல்லுயிர் பன்மயம் அப்படின்றது வந்து எப்படி அவங்களோட வாழ்வியலோடு இணைந்திருக்கிறது, அது எப்படி வந்து சுற்றுப்புற சூழலுக்கு வந்து பாதுகாப்பதில் மிக்க பங்கெடுக்கிறது, அந்த சமூக எப்படி வந்து அதை பார்க்குறாங்க, எப்படி தினசரி வாழ்க்கையில வந்து அதோட இணைந்திருக்கிறாங்க அப்படின்றத வந்து அவர் நல்லா எடுத்து சொன்னாரு.
ஸோ இப்போ இந்த பல்லுயிர் பன்மம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான பகுதிகளை நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து நமக்கு பயன்படுகிற டே டு டேல சாப்பாட்டுக்கு பயன்படுகிற சில பயிர் வகைகள், செடி கொடிகள், தாவர வகைகள், அது பற்றியானது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சுற்றுச்சூழலுக்கு உகந்த சில தாவரங்கள், சில சுற்றுச்சூழல் முறைகள், அதை வந்து பாதுகாக்கிறதுல அவங்களோட பணிகள் என்ன இருக்கிறது, அது பணி அப்படின்றதோட அவங்களோட வாழ்க்கை முறையே அந்த மாதிரி இருக்கிறது அப்படின்றத வந்து நம்மளால பார்க்க முடியும். அது இந்த கட்டுரையில வந்து அவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா சாமிச்சோலை. ஸோ இப்போ எல்லாம் நீங்க ட்ரைபல் அந்த பழங்குடியின ஊர்களுக்கு போனீங்கன்னாலும் எல்லா ஊர்கள்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமிச்சோலையை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஊர் இல்லாட்டி கூட அந்த ஏரியால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு சாமிச்சோலைகளை உங்களால பார்க்க முடியும். ஆனா அதுக்குள்ள போய் நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு பசுமையான ஒரு பகுதி அப்படின்றத மட்டும்தான் பார்க்குறோமோ இல்லையா. ஆனா உள்ள நீங்க போனீங்கன்னா அதுல நிறைய நம்மளால உணர முடியும். எப்படி வந்து அரிய வகை தாவரங்கள் அந்த ஏரியாலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த தாவரங்கள், செடி கொடிகள், மரங்கள் அழிந்திருக்கும். ஆனா அந்த பகுதியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த சாமி சோலைகள் அப்படின்றதுல வந்து பாதுகாப்பதில் அவர்களுக்கு அவங்களோட வாழ்க்கை முறையோடு இணைந்த சில நடைமுறைகளை வச்சிருக்கிறாங்க. அதை எப்படி பாதுகாக்கணும், யார் யார் எப்போ போக முடியும், அதுல இருந்து எப்படி வர்ற செடி கொடிகளை எப்படி பயன்படுத்துறது, யார் யார் வந்து அதை எடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சமூக நெறிமுறைகளை அவங்களுக்குள்ள வகுத்திருக்கிறாங்க. அது ஒரு ஒரு பழங்குடியின சமூகத்துக்கும் மாறுபாடு காணப்படுகிறது. ஆனா முக்கியமா பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமி சோலைகளை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றதுல வந்து அவங்களோட பங்கு மிக மிக அதிகம். இப்ப நம்மளோட தம் இதுல தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை சொல்றோம். மேற்கு தொடர்ச்சி மலை வந்து உலகத்துல பனிரெண்டாவது முக்கியமான பன்மய முக் பன்மயம் மிக்க ஒரு முக்கியமான மண்டலமா இருக்கிறது. முக்கியம் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்றது நம்மளோட நம்மளோட தமிழ்நாட்டுல பார்க்கும்போது நீலகிரி மலை சார்ந்த இதுவும் இருக்கிறது. கீழே கன்னியாகுமரி மலை வரைக்கும் நமக்கு அதை பார்க்க முடியுது, அகஸ்திய மலை வரைக்கும் அதை பார்க்க முடியுது. ஸோ இப்போ அதுல இருக்கிற உலக அந்த பன்மயம் அப்படின்றதுல வந்து பாதுகாக்கிறதுல அவங்களோட பங்கு வந்து மிக மிக அரிது. பல அரிய வகை தாவரங்கள், செடி கொடிகள், விலங்கினங்கள், சின்ன பூச்சிகள், சிலந்திகள், ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காலநிலைக்கு உகந்த மாதிரி மாறுபாடுகளை எப்படி எடுத்துட்டு உள்வாங்கி கொண்டு வர்றது, அதை எப்படி மேம்படுத்துறது, அந்த முறைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சமூகத்திலையும் நம்ம வந்து தனித்தனியா பார்க்க முடியும். தோடர்கள்கிட்ட நீங்க பார்க்க முடியும், இருளர்கள்கிட்ட பார்க்க முடியும், கீழே போனீங்கன்னா காணி சமூகம் கிட்டையும் அதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன கருத்துக்களையும் ஒரு ஒரு பழங்குடியின குழுக்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது, அவர்கள் எப்படி வந்து அதை பார்க்கிறாங்க, அவங்களோட வாழ்வியலோடு இணைந்து எப்படி அது மேம்பாடு அடைந்துட்டு இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுரையை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது வந்து தெளிவாகும். ஸோ அதுல முக்கியமா அதுல இனி ஒரு பார்வை என்ன அப்படின்னீங்கன்னா அவங்களோட பாரம்பரிய அறிவு, அந்த செடி கொடி பிளஸ் அந்த சுற்றுச்சூழலை பற்றிய பாரம்பரிய அறிவு, எப்படி அந்த பாரம்பரிய அறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருக்கும் மாறுபடுறது, எப்படி வந்து அந்த அறிவு அதை காப்பதில் அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறது அப்படின்றதையும் விரிவா வந்து அந்த கட்டுரையில நம்மளால உணர முடிகிறது. ஸோ அந்த பன்மயம் அப்படின்ற கட்டுரையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆண் பெண் சமத்துவம் பண் பாகுபாடும் அந்த கட்டுரையும் இணைந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி அவங்களோட ஒரு ஒரு வாழ்க்கை முறையும் பண்பாட்டு முறையும் அதோடு இணைந்திருக்கிறதுன்றத வந்து தெளிவா வந்து இந்த நூல் நமக்கு உணர்த்துறது. அதுக்கு அடுத்த ஒரு பா பாட்டு என்னன்னா, அவர் கிருபானந்த சாமி சாரும் பேசினாரு, பண்பாட்டு பன்மயம் அப்படின்றத வந்து பேசினார். அவங்களோட கல்ச்சுரல் டைவர்சிட்டி வந்து எப்படி பயோடைவர்சிட்டியோட லிங்க் ஆகுது, பன்முகத்தன்மையோட எப்படி லிங்க் ஆகுது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சொன்னா உங்களுக்கு எப்படி வந்து பண்பாட்டு பன்மயமும் இந்த பல்லுயிர் பன்மையும் இணைந்து போறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலை எல்லாருக்கும் நீங்க பார்த்து போயிருப்பீங்க, பிளஸ் அங்கேயும் பார்த்துருப்பீங்க. அங்க இருக்கிற மலையாளி இன பழங்குடியின மக்கள், ஸோ அவங்களோட முக்கிய இது வந்து பாத்தீங்கன்னா சிறுதானிய பயிர்களை வந்து பயிரிட்டு அவங்களோட உணவு முறைகள்ல வந்து அது இணைந்து இருக்கிறது. ஸோ அந்த உணவு முறையில இணைந்திருக்கிறதுல பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி பண்பாடு அதோட இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வருஷம் வருஷம் வர்ற திருவிழால வந்து பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல அதிகமான அளவு தானியங்கள், அதிக அளவு அப்படின்றத விட அதிக வகையான தானியங்களை வந்து சாமிக்கு படைக்கிறாங்களோ அது வந்து அவங்களுக்கு ஒரு சோசியல் பிரஸ்டேஜ். ஸோ அதுக்குன்னே வந்து பாத்தீங்கன்னா விளைவிக்கிற குடும்பங்கள் இருக்கிறது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கல்யாண முறைகள்ல வந்து பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சீதனம் கொடுக்கும்போது அஞ்சு படி சாம விதை வந்து கொடுக்கணும்.
ஸோ அந்த மாதிரியான அந்த பண்பாட்டு பன்மயம் அப்படின்றது வந்து அந்த பல்லுயிர் பன்மயத்தோட இணைந்து அவங்களோட இது வந்து இருந்துட்டு இருக்கிறது. ஸோ காலகட்டங்கள்ல சில கூட இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மேம்பாடு அப்படின்ற இதுல வந்து இது குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறது. ஆனா இதை வந்து நம்ம எப்படி அறிவியலாளர்கள் வெளியில இருந்து போறவங்க அதை படிச்சுட்டு திருப்பி அதை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறது அப்படின்றத வந்து இந்த நூல்ல வந்து ஆஹ் முனைவர் தமிழொலி ரெண்டு மூணு இடத்துல வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த மரபார்ந்த வேளாண்மையும் இன்றைய நடைமுறையும் என்ற கட்டுரை படிச்சீங்கன்னா அதுல வந்து தெளிவா இருக்கிறது. அதுல அவர் இனி ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிளையும் வச்சிருக்கிறாரு, அது உதாரணத்தையும் வச்சிருக்கிறாரு. அதை வந்து நம்ம எளிதில் புரிந்துக்க முடியும். அதுக்கு சொல்ல வர்றேன் நான். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற குறும்பர் பரம்பரை விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்க அவங்களோட வீட்டுல இருக்கிற விதைய வந்து பாத்தீங்கன்னா விதைக்கிற காலத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து கலந்துடுவாங்க. அப்புறம் ஈக்குவலா எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் நோக்குல உங்களுக்கு அந்த சீடோட இது வந்து வீரியம் எல்லா இடத்துலயும் ஒன்னா இருக்கிறது, எல்லாரும் ஒரே மாதிரியா அதை பின்பற்றுறாங்க. அதே மாதிரி அவங்க நடவு ஆரம்பிக்கிறது, அதாவது விதைப்பு ஆரம்பிக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா அந்த ஊர் தலைவர் வந்து ஆஹ் பொன்னேர் கட்டுறது அப்படிம்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஏர் கட்டி அவங்களோட நிலத்துல அது விதைச்சதுக்கு அப்புறம் மற்றவங்க எல்லாரும் விதைப்பாங்க. ஸோ அது இதுல முக்கியமா என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது அறிவியல் பூர்வமா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த விதைப்பு வந்து எல்லாமே ஒரே நேரத்துல நடக்கிறது. ஸோ அப்போ வந்து அதுக்கு வர்ற பூச்சிகளும் சரி, அது சாப்பிட வர்ற மற்ற காட்டு விலங்கினங்களும் சரி, இல்லை பறவை இனங்களும் சரி, அதை பாதுகாக்கிறதுல வந்து இவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு முறைகளை வந்து அங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி அவங்களோட பண்பாட்டு பன்மயமும் அவங்களோட பல்லுயிர் பன்மயமும் இணைந்து போயிட்டு இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல்ல அவர் வந்து நல்லாவே தெளிவா விவரிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து அந்த சமூகத்தை பத்தி படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பார்வை, இதுதான் மானிடவியல் பார்வை அப்படின்றத வந்து அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. இல்ல ஜென்ரலா நம்ம போய் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அறிவியலாளர்கள் போய் படிக்கிறாங்க, பழங்குடியின மக்களே படிக்கிறாங்க. படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேள்வி கேட்கிறோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை புரிஞ்சுட்டு வந்து நம்ம எழுதி புத்தகமாகவோ ஆராய்ச்சி கட்டுரையாகவோ வந்துட்டு இருக்கிறது. ஆனா இந்த இந்த மானிடவியல் நோக்கில் அப்படின்ற இதுல படிக்கும்போது மட்டும்தான் அதுல இருக்கிற அந்த வந்து பிரின்சிபல்ஸ் வந்து நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு திட்டத்துல அடுத்த நிலைக்கு அதை எப்படி மேம்பாட்டுக்கு எடுத்துட்டு வர்றது அப்படின்றத வந்து புரிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா திட்டத்தை இயற்றுபவர்களுக்கும் சரி, திட்டத்தை கள அளவில் இயக்குபவர்களுக்கும் சரி, இந்த நூலானது ஒரு பார்வையை எப்படி வந்து நம்மளை சமன்படுத்த முடியும் அப்படின்றதுல கொடுக்கறதுல மிக்க உதவியாக இருக்கிறது.
அதுக்கடுத்து மூணாவது இதுல பாத்தீங்கன்னா இந்த பண்பாட்டு மையம் மரபார்ந்த வேளாண்மை அப்படின்றதுல பார்க்கும்போது அவங்களோட வேளாண்மை முறைகள் எப்படி வந்து உணவு பாதுகாப்புக்கு தன்னிறைவா இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க முதல்ல ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா இடம்பெயர்வு வேளாண்மை, ஆங்கிலத்துல அதை ஷிஃப்டிங் கல்டிவேஷன் பாங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பயிரிடுவாங்க. ஸோ அதோட மண்ணோட தன்மை குறைய குறைய, வளம் குறைய குறைய அந்த நிலத்தை விட்டுட்டு திருப்பி அதுக்கு அடுத்து பக்கத்துல நிலத்துல எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ அந்த பழைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செடி கொடிகள் வளர ஆரம்பிக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அந்த நிலத்துக்கு வருவாங்க. ஸோ நம்ம இப்போ வெளியிலேருந்து வர்ற அந்த இடுபொருட்கள், ரசாயன இடுபொருட்களும் சரி ரசாயன உரங்களும் சரி அந்த இடத்துல கிடையாது. ஸோ அந்த நிலத்துல வளர்ற மற்ற தாவரங்கள், செடி கொடிகள் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணோட தன்மையை வந்து மேம்படுத்துறது அந்த இடத்துல. ஸோ இந்த இடம்பெயர்வு மேலாண்மை வேளாண்மை அப்படின்றதுல தான் முதல்ல ஆரம்பிச்சு எல்லா பழங்குடியின சமூகங்களும் ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுவும் இந்த நூல்ல வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து அதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அவர் எப்படி விவரிச்சிருக்கிறாரு, ஒரு ஒரு இடத்துலயும் அந்த இடம்பெயர்வு வேளாண்மை எப்படி இருந்தது, அதோட தாக்கம் பழங்குடியின மக்களின் வாழ்க்கையில் எவ்வாறு இருந்ததுன்றதை வந்து ரெண்டு இடத்துல அந்த நிகழ்வோட இணைத்து சொல்லி இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த பார்வை அப்படிங்கிறது வந்து நம்ம இதுவரைக்கும் இருக்கிற மானிடவியல் புத்தகங்கள்ல வந்து பார்க்க முடியல. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய வேளாண்மையில் அவங்க அவங்க எதிர்கொண்டுட்டு இருக்கிற சில சவால்களையும் அதுல வந்து உள்ள வச்சிருக்கிறாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க விளைநிலங்கள்ல இருந்து எப்படி வெளியேற்றப்படுறாங்க. ஸோ அந்த விளைநிலங்கள்ல இருந்து வெளியேற்றப்படுறதன் மூலமாக அவங்களோட வேளாண்மை முறை எப்படி பாதிக்கப்படுகிறது, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி பாதிக்கப்படுறது, எப்படி வந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடுத்த நிலைக்கு வந்து தினக்கூலிகளாக ஆக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தையும் உள்ள எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து இன்றைய பழங்குடியின சமூகங்கள்ல தமிழ்நாட்டிலேயே சில இடங்கள்ல வந்து நம்மளால அதை பார்க்க முடிகிறது. ஸோ அந்த மாதிரியான நடக்கிற ஒரு நிகழ்வை வந்து இது தொடர் நிகழ்வாதான் இனி வருங்காலங்கள்ல இருக்கும். ஸோ அது அந்த பிரச்சனையை, சமூக பிரச்சனையை எப்படி நம்ம கையாளுறது அப்படின்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு புரிதலை வந்து அந்த புத்தகம் நமக்கு கொடுத்திருக்கிறது. மூன்றாவது தலைப்பு அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் சமத்துவமும் பாகுபாடும். ஸோ இந்த ஆண் பெண் சமத்துவம் பாகுபாடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நார்மல் இதுல நம்ம எல்லாரும் பேசுறோம், ஜெண்டர் அப்படின்றத பேசுறோம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்றத பேசுறோம். ஆனா இந்த பழங்குடியின மக்களிடையே பார்க்கும்போது அது எப்படி அவங்களோட வாழ்க்கை முறையோட இந்த சமத்துவம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இணைந்து இருக்கிறது அப்படின்றத வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து அந்த அத்தியாயம் படிக்கும்போது புரிய முடிகிறது. அவங்க கிட்டயே வந்து சமத்துவம் அந்த பாலின பாகுபாடு இருந்திருக்கிறது. ஆனா அந்த பாலின பாகுபாடு எதன் அடிப்படையில் இருக்கிறது, அது எப்படி அவங்களோட வாழ்க்கை முறையோட தொடர்புல இருந்திருக்கிறது, அது எப்படி வந்து பெண்களுக்கான சம உரிமையினையும் அங்கீகாரத்தினையும் கொடுத்திருக்கிறது. பாலின பாகுபாடு இருந்தா, வேலைகள்ல பாலின பாகுபாடு இருந்தா கூட உங்களுக்கு எப்படி வந்து அவங்களுக்கான அங்கீகாரமும் உரி உரிமைகளையும் கொடுத்திருக்கிறது அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா அந்த கருத்துல வந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு வேளாண்மையிலும் பார்க்கலாம், இல்லாட்ட அவங்களோட தினசரி வாழ்க்கை முறையிலையும் வீட்டுல செய்யற வேலை முறைகள்லையும் பார்க்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல இருக்கிற மற்ற வாழ்க்கை முறை நெறிமுறைகளையும் எப்படி வந்து இந்த சமூக ஆண் பெண் பாலினம் சமத்துவம் அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது அப்படின்றதையும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கூர்ந்த நோக்கு அந்த சமூகங்களை பற்றி படிக்கும் போதும் சரி, அந்த சமூகத்துக்கான திட்டங்களை தீட்டும் போதும் சரி, அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போதும் சரி, இந்த நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பகுதியிலையும் நம்ம எல்லாருக்குமே தேவை இருக்கிறது. ஸோ அது இது வரைக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரும் ரொம்ப மானிடவியல் அப்படின்ற ஒரு புலம் யாருக்கும் அவ்வளவு தெரியாத புலமாக இருக்கிறது. ஸோ அந்த புலம் இருந்தாலும் அந்த புலத்தோட அறிவை வந்து எப்படி வந்து நம்மளோட வாழ்க்கை முறையோட இணைந்து பார்க்கறது, மேம்பாட்டு திட்டங்களுக்கு அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா முனைவர் தமிழொலி நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த நோக்கில் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டங்களுக்கு எப்படி ஒரு மேம்பாட்டு வழிமுறைகளை செய்யறது அப்படின்றத வந்து இந்த புத்தகம் வந்து தமிழ்நாட்டு பழங்குடிகளை பற்றி பேசுறது. ஆனா எனக்கு தெரிஞ்ச இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமூகங்களுக்கிட்டையும் இந்த மேம்பாட்டு திட்டத்தை எப்படி எடுத்துட்டு போறது, எடுத்துட்டு போகும்போது இந்த மானிடவியல் நோக்கில் அப்படின்ற இதை வந்து எப்படி லென்ஸை எப்படி யூஸ் பண்றது அப்படின்றதையும் தொடர்ந்து இப்ப பண்ணிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா அடுத்து வர்ற காலங்களிலும் அது சார்ந்த குறிப்புகளையும் ஆய்வுகளையும் இன்னும் சீரிய வடிவில் அதிக புத்தகங்களையும் ஆய்வு கட்டுரைகளையும் கொண்டு வர்றதற்கு வாழ்த்தி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
சாமிச்சோலை என்று அழைக்கப்படுகிற கோவில் காடுகள், காப்புக்காடுகள், பழங்குடிகள் இவர்கள் இருந்தால் மூன்றாம் உலகப் போர் வந்தாலும் இந்த சமூகம் தொடர்ந்து பயணிக்கும் என்று ஒரு அறிவியல் பார்வையை அழகாக சொல்லி சென்றிருக்கிறார் சுற்றுச்சூழல் இயக்குனர் ஆர் ரங்கலட்சுமி அவர்கள். பல்லுயிர் பன்மையும் பண்பாட்டு பன்மையும், இந்த வார்த்தையெல்லாம் எங்களுக்கு கேட்டே பழக்கம் இல்லை. இன்னைக்கு ரொம்ப மனப்பாடம் ஆயிடுச்சு எங்களுக்கு. இந்த மாணவியெல்லாம் பயப்படாதீங்க, ஆந்த்ரபாலஜின்ற ஒரு சாதாரண வார்த்தை தான் அது, ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் இல்லை.